வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, நாம இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ரொம்பவுமே சுவாரஸ்யமான கதைய பார்க்க போறோம். அது என்ன கதை தெரியுமா? தெனாலி ராமன் ஒரு திருடன். என்ன சொல்றீங்க, தெனாலி ராமன் திருடனா? அவர் ஒரு அமைச்சர் தானே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஆனா இந்த கதையில தெனாலி ராமன் திருடன். அது என்ன திருடன் தெரியுமா? கத்தரிக்காய் திருடன். ஆமாங்க. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். கிருஷ்ணதேவராயருடைய தோட்டத்துல நிறைய காய்கறிகள் வந்து கொலகொலையா முளைச்சு இருந்துச்சாம். அது ரொம்பவுமே பழுத்து போய் இருந்துச்சாம். அந்த காய்கறிகள்ல கத்தரிக்காய் ரொம்பவுமே சிறப்பானதாம். அது சுவையும் அதிகமா இருக்குமா. அந்த கத்திரிக்காய் மேல தெனாலிராமனுக்கு ரொம்ப நாளா ஒரு கண்ணு. அந்த கத்திரிக்காய எப்படியாவது நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு தெனாலிராமனுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சாம். அந்த அப்பதான் தெனாலிராமனுக்கு ஒண்ணு தோணுச்சாம். இந்த கத்திரிக்காய நாம போய் கேட்டா மன்னர் தருவாரா? அப்படியே அவர் தருதா இருந்தாலும் நாம ஏதாவது சாகசம் பண்ணணும், இல்ல நாம ஏதாவது ஒரு நல்ல பேர் எடுக்கணும். அப்படியே எடுத்தாலும் மன்னர் இந்த கத்திரிக்காயதான் பரிசா தருவாரு அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்ல இல்ல. சரி, இப்ப நமக்கு அந்த கத்திரிக்காய் வேணும், அதனால நம்ம யாருக்கும் தெரியாம எடுத்துக்கலாம் அப்படின்னு அவரு யோசிச்சாராம். இப்ப தெனாலி ராமன் அந்த கத்திரிக்காயை திருடுறதுக்கு ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாராம். ஒரு இரவு வேளையில சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா அரண்மனையில நடமாட்டம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுச்சாம். ஒரு நடுராத்திரிக்கு கொஞ்சம் முன்னாடி தெனாலி ராமன் அரண்மனைக்குள்ள போனாராம். அப்ப தோட்டத்து பக்கம் யாருமே இல்லையா. யாருக்கும் தெரியாம அங்க இருந்த கத்திரிக்காய்களை பறிச்சுக்கிட்டாராம். பறிச்சுக்கிட்டு நேரா தான் வீட்டுக்கு போயிட்டாராம். தான் வீட்டுக்கு போயிட்டு தான் மனைவி சாரதா கிட்ட அதை கொடுத்து சமைச்சுதா அப்படின்னு கேட்டாராம். கத்திரிக்காய் தானே அப்படின்னு சாரதா அதை வாங்கி பார்த்தாங்களாம். அப்புறம்தான் அது அரண்மனை கத்திரிக்காய்ன்னு சாரதா கண்டுபிடிச்சாங்களாம். ஏன்னா அரண்மனை இருக்கிற கத்திரிக்காய் மட்டும்தான் கொஞ்சம் நீட்டம் அதிகமா இருக்கும். அதை வச்சுதான் சாரதா கண்டுபிடிச்சாங்களாம். உடனே சாரதா பதறி போயிட்டாங்களாம். ஐயோ சுவாமி, என்னது இது? இந்த கத்திரிக்காய் அரண்மனை நகர கத்திரிக்காய் இல்ல, இந்த கத்திரிக்காய நீங்க எடுத்துட்டு வந்தது மன்னருக்கு தெரியுமா? மன்னருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நம்மள குடும்பத்தோட சிறையில அடைச்சிருவாங்க. சிறையில அடைக்கிறது மட்டும் இல்ல, நம்ம மூணு பேர்த்தையும் தூக்குல கூட போட்டுருவாங்க. ஏ சாமி இப்படி பண்ணீங்க, தயவு செஞ்சு இதை கொண்டு போய் மன்னர்கிட்டயே கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு தெனாலிராமன், அடியே சாரதா, எனக்கு இது தெரியாதா? இது அரண்மனை தோட்டத்துல இருக்கிற கத்திரிக்காய், அதை யாரும் பறிக்க கூடாது, மீறினா தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு எனக்கு தெரியாதா? இருந்து நான் ஏன் கொண்டு வந்தேன்? ஏன்னா நான் கொண்டு வந்தது யாருக்கும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் அது எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ போய் சமைக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் சாரதா சொன்னாங்க, சரி நான் சமைக்கிறேன், நாம ரெண்டு பேரும் ஏதோ ஒண்ணு மாத்தி மாத்தி பொய் சொல்லிக்கலாம், ஆனா நம்ம பையன் பொய் சொல்லுவானா அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் பாத்துக்கிறேன், நீ கவலையை விடு, போய் நீ சமைக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னாராம். சாரதாவும் சரி என்னமோ சொல்றீங்க, சரி போங்க செய்யறேன் அப்படின்ட்டு போய் கத்திரிக்காய் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம். இங்க தெனாலிராமனோட பையன் அவங்க வீட்டு திண்ணையில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்களாம். தெனாலிராமன் இவனை எப்படி வந்து பொய் சொல்ல வைக்கிறது அப்படின்னு யோசிச்சாராம். எப்படி யோசிச்சு பார்த்தாலும் இவன் கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டான், அப்படியே பொய் சொன்னாலும் ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிக்குவான், அதனால இவனை உண்மை பேச வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைச்சாராம். என்ன பண்ணாராம் உடனே தெனாலிராமன் ஒரு வாளியில தண்ணி எடுத்து அத திண்ணையில படுத்துட்டு இருந்த தான் பையன் மேல ஊத்திட்டாராம். அந்த திண்ணை அவங்க பையன் எல்லாமே முழுசா நனைஞ்சிருச்சான். தண்ணியை பார்த்துட்டு, அதாவது தண்ணி தான் மேல ஊத்துனதை உணர்ந்து அவங்க பையன் எந்திரிச்சு பார்த்தபோது, கண்ணா மழை வருது, வீட்டுக்குள்ள வந்து படு, ஏன் திண்ணையில படுத்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு தெனாலிராமன் சொன்னாராம். ஐயோ மழை வருதா, சரி சரி அப்படின்ட்டு அந்த பையன் அரை தூக்கத்துல எந்திரிச்சு உள்ள வந்தாராம். அரை தூக்கத்துல வந்த பையன் கிட்ட சாரதா சாப்பிடுறியாப்பா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த பையனும் சரி அப்படின்னு சொன்னானாம். அப்புறம் பார்த்தா கத்திரிக்காயில சாம்பார் இருந்துச்சான், கூட்டு இருந்துச்சான், பொரியல் இருந்துச்சான், ஏன் கத்திரிக்காயில அல்வா கூட இருந்துச்சான், இத்தனையும் இருந்துச்சான். இது எல்லாமே அவங்க குடும்பமா உட்காந்து சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்குனாங்களாம். அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சான். விடிஞ்சதும் தோட்டக்காரன் கத்திரிக்காய் திருடப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அதை மன்னர்கிட்ட போய் சொல்லிட்டாராம். மன்னரும் ஊருக்குள்ள மக்களை விசாரிக்க சொல்லி ஆணை போட்டாராம். அவருக்கு தெனாலிராமன் மேல சின்னதா ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சாம். ஏன்னா அவர் ஆசைப்பட்டிருப்பார்ல அந்த கத்திரிக்காயை சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அது அவருடைய மனசுக்குள்ள மட்டும் வச்சுக்கல, அத மன்னர்கிட்டையும் பகிர்ந்துதான் இருந்திருக்காரு. இப்படி பகிர்ந்திருந்தும் அவருக்கு ஒரு தில்ல பாத்தீங்களா, கத்திரிக்காயை திருடி இருக்கிறாரு. மன்னர் எப்படி சும்மா இருப்பாரு?
அவருக்கு சின்ன சந்தேகம்னாலும் அதை கேட்க வேண்டியது அவருடைய பொறுப்பு இல்லையா? அதே மாதிரி தெனாலிராமனை வர சொல்லிட்டாரு. தெனாலிராமனை வர வச்சுட்டாங்க. தெனாலிராமன் கிட்ட அரசர் கேட்கிறாராம், தெனாலிராமா, நீ தோட்டத்துல இருந்து கத்திரிக்காயை திருடுனியா அப்படின்ட்டு. தெனாலிராமன் உடனே சொன்னாராம், மன்னா, என் மேல நீங்க வந்து குற்றம் சுமத்தலாம், ஆனா இந்த மாதிரி இழிவான திருட்டு குற்றத்தை எல்லாம் என் மேல சுமத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். மன்னர் வந்து, இல்ல கண்டிப்பா எனக்கு சந்தேகமா இருக்கு, நீ தான் அதை பண்ணியிருக்க, நீ தான் பண்ணியிருக்க அப்படின்னு அடிச்சு சொன்னாராம். சரி, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா கொடுங்க பாக்கலாம் அப்படின்னு கேட்டாராம் தெனாலிராமன். அதுக்கு மன்னர் சொன்னாராம், ஆதாரத்தை நீ எங்க விட்டு வைப்ப? ஆதாரம் இல்லாம தப்பு பண்றதுல உன்ன மாதிரி கில்லாடி யாரு இருக்கா? அதனால விசாரணையில நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி கண்டுபிடிங்க அப்படின்னு தெனாலிராமனும் சொல்லிட்டாராம். உடனே தெனாலிராமன் மனைவிய வர சொன்னாங்களாம். தெனாலிராமன் மனைவி கிட்ட விசாரிச்ச போது அவங்க இல்லவே இல்லை, இல்லவே இல்லை அப்படின்னு சமாளிச்சிட்டாங்க. அவங்க சும்மாவே லொடலொடன்னு பேசுவாங்க, இதுல வேற விசாரணைன்னு கூப்பிட்டுட்டு அவங்க பேசின பேச்சுல மன்னருக்கு தலையவே வலிக்க ஆரம்பிச்சிருச்சான். அதனால அவங்கள போசக்கிட்டு அடுத்தது அவங்க பையன், அதாவது தெனாலிராமனுடைய பையனை கூப்பிட்டாங்க. தெனாலிராமனுடைய பையனும் வந்தாராம். வந்துட்டு அப்ப மன்னர் அவர்கிட்ட கேட்டாராம், நேத்து இரவு நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு. நான் நேத்து இரவு கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் அல்வா சாப்பிட்டேன் அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமா சொன்னாராம். இந்த கேட்டோன்னே மன்னருக்கு, ஆஹ் கண்டுபிடிச்சிட்ட பாத்தியா அப்படின்னு உற்சாகமும் தெனாலிராமன் மேல திருடிட்டானே அப்படின்ற கோபமும் வந்துச்சான். உடனே மன்னர் தெனாலிராமனை பார்த்து சொன்னாராம், ஹா இப்ப என்ன சொல்ற பாத்தியா, உன் பையனே உன்னை திருடன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு தெனாலிராமன், மன்னா அவன் ஏதோ கனவு கண்டுட்டு உளறான், அதை கேட்டுட்டு நீங்களும் என்னை வந்து திருடன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொன்னாராம். என்னது கனவு கண்டுட்டு உளறானா? உன் பிதற்றெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ, அவன் உண்மைதான் சொல்றான், நீதான் பொய் சொல்ற, குழந்தை என்னைக்கு உண்மைதான் சொல்லும். அப்படியா, சரி நேத்து என்ன என்ன நடந்துச்சு, நேத்து இரவு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொன்னாராம். மன்னரும் அந்த பையனை பார்த்து, நீ கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா, நேத்து ராத்திரி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் சொன்னாராம், மன்னா நேத்து நான் எங்க வீட்டு திண்ணையில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். அப்ப சரியான மழை பெஞ்சிச்சு, நான் நனைஞ்சு போயிட்டேன். அப்பதான் எங்க அப்பா வந்து ஊ வீட்டுக்குள்ள வந்து படுப்பா, ஏன் திண்ணையில படுத்து இப்படி மழையில நனையிற அப்படின்னு சொன்னாரு. அப்ப வீட்டுக்குள்ள வரும்போதுதான் எங்க அம்மா விதவிதமா சமைச்சு வச்சிருந்தாங்க. நீயும் சாப்பிட்றியான்னு கேட்டாங்க. நானும் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாராம்.
இதை கேட்ட தெனாலிராமன், பாத்தீங்களா மன்னா, நான் தான் சொன்னேன்ல அவன் கனவு கண்டிருக்கிறான்னு. நேத்து ராத்திரி எங்க மழை பெஞ்சிச்சு நீங்களே சொல்லுங்க. பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு அடிச்சிட்டு இருக்கு, இங்க எங்க மழை பெய்யுது? மழையும் பெய்யல, ஒண்ணும் பெய்யல. அப்ப இவன் கனவு கண்டிருக்கான் தானே அர்த்தம் அப்படின்னு தெனாலிராமன் சொன்னாராம். மன்னர் கிட்ட இதுக்கு பதிலே இல்லையா. எப்பயும் போல தெனாலிராமன் தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சும் அவரால அதை நிரூபிக்க முடியாம தோத்துட்டாராம். இப்ப தெனாலிராமன் தப்பிச்சுட்டாராம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மன்னரே தெனாலிராமனை கூப்பிட்டு அந்த கத்திரிக்காயால செஞ்ச பொருளை விருந்தா வச்சாராம். அப்ப தெனாலிராமன் உண்மையை ஒத்துக்கிட்டாராம். மன்னா, நான் பொய் தான் சொன்னேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு. மன்னரும் எனக்கு அது அப்பயே தெரியும் தெனாலிராமா, நான் உன்னை எப்பயோ மன்னிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாராம்.